அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகத்து அவுது பில்லாஹி மீன ஷெய் தோனி ரஜீம் பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் ரப்பி ஜித்னி ஐமன் நாஃபியா வ ஆமலன் முத்தகபலன் வரிஸ்கன் தொயிபா அல்ஹம்துலில்லா நம்ம லாஸ்டா இந்த வீடியோ பார்த்தோம்னா ஃபியல் ஃபியலை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் ஃபியலினுடைய அடையாளம் ரைட் முதல்ல உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன் ஃபியழுக்குனே நம்ம ஒரு தனி சப்ஜெக்ட் படிக்க போகிறோம் அது என்னது ஐல்மு சர்ஃப் இல்லையா அதை நம்ம ஸ்டார்டிங் பண்ணியிருக்கோம் ஜஸ்ட்டு ஒரு கிளாஸ் தான் ரெண்டு மூணு வீடியோஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ஃபஸ்ட்டு அதை பற்றின வெக்கேபுலரி அதில் உள்ள வார்த்தை பிரயோகங்கள் எப்படிலாம் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வார்த்தைகளை மட்டும் பார்த்துருக்கோம் சர்ஃப் வந்து இல்மு சர்ஃப்ங்கிறது எப்படி டிரைவ் ஆகும் அப்படிங்கிற ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டை வந்து பார்த்துருக்கோம் அதை தாண்டி நம்ம சர்ஃப் லைனும் எதுவுமே பார்க்கல போயிட்டு இருக்கு இந்த நகுுவில தான் நம்ம இஸ்மனா என்ன ஃபியர்னா என்ன ஹர்ஃப்னா என்னன்ற அண்டர்ஸ்டாண்டிங்கை உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன் அதன் அடிப்படையில் தான் இங்கே நம்ம அலாமத்துல் இசம் இஸ்மை வந்து எப்படிலாம் கண்டுபிடிக்கலாம் ஐடென்டிஃபிகேஷன் எப்படிலாம் பண்ண முடியுன்றத அலாமத்துல் இசம் இஸ்முனுடைய அடையாளங்கள் அப்படின்னு பார்த்தோம் அதன் அடிப்படையில் ஃபியர் நான் என்னென்னு பார்த்தோம் அது போல் இப்போது ஃபியர்னுடைய அடையாளங்கள் என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்கும் லாஸ்ட் வீடியோல இருந்து இப்போது உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை கிளாரிஃபை பண்ணிக்கிறேன் ஃபியல் அது வந்து ரொம்ப டீப்பாக தெரிஞ்சிக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு ந எலாபரேட் சிலபஸை கொண்ட ஒரு சப்ஜெக்டாக இல்மு சர்ஃபில் படிக்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நகுவில் நூற்றுல ஒரே ஒரு பர்சன் தெரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சி தான் இங்கே அடையாளங்கள் ஓகேங்களா மொத்த இங்க அப்படியே கரைச்சிலாம் குடிச்சிட முடியாது ஒரு குரானை நம்ம ஓதும் போது ஒரு ஒரு வார்த்தை இஸ்மெல்லாம் எப்படி இருக்கும் ஒரு வார்த்தை ஃபியல் எப்படி இருக்கும்னு ஒரு டிரிக்கரை ஒரு தூண்டுதல் ஏற்படுத்துவதற்கான முயற்சி தான் இந்த அலாமத்துள் ஃபியலை பாக்குறது அலாமத்துள் ஹர்ஃபையும் பார்க்க போறோம் ோ அது வந்து நகுுவில் ஹிதாயத்து நகுல இதன் ஆர்டரில் தான் நமக்கு நகு ஆசிரியர் கொடுக்குறாங்க அதுதான் முக்கிய பாயிண்ட் அதன் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம் மேலும் இந்த ஆர்டரில் போகும்போது மட்டும்தான் உங்களுக்கு சைமல்டேனியஸாக அதாவது இது பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதே வேலையில் நம்ம ஃபியலையும் பார்த்துருக்கணும் இல்மு சர்ஃபையும் பார்க்கணும் ஸோ இப்போ ஒரு ஒரு வீடியோவில் ஒன்று ஒன்று பார்க்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம சைமல்டேனியஸாக கொடுக்க முடியாது ஸோ இது கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே கொடுக்க முடியாது இதை கொடுத்துட்டு ஒரு நாலு கிளாஸ் நகு ஒரு நாலு கிளாஸ் சர்ஃபுன்னு கொடுக்குறோம் இல்லையா அப்போ சர்ஃபை நம்ம ஆரம்பிக்கும் போது தான் அதை வந்து உங்களுக்கு ஃபியூலுக்கான விஷயங்கள் வந்து ஃபீடாகும் அதுக்கு முன்னாடி நகுவை பார்த்துட்டு இருக்கப்ப நகுுவில் வந்து ஃபியல் நுழையுதுங்கும்போது அதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது ஒரு வார்த்தையை நம்ம அடையாளமிட வேண்டும் அது இஸ்மா ஃபியலாக ஹர்ஃபான்னு அது வந்து பார்க்க வேண்டிய மொத்த ஃபியாலும் எப்படிலாம் இருக்குங்கிறத பார்க்க வேண்டியது வந்து இல்மு ரெண்டையுமே கனெக்ட் பண்ணி நம்ம சைமல்டேனியஸா போகணும் போது ஒரு வீடியோ இப்படி இருக்கும் ஒரு வீடியோ அப்படி இருக்கும் ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் ஸ்டார்ட் பண்ணல இல்மு சர்ஃபுக்கான ஆஹ் வினை சொற்களை பார்க்கவே ஆரம்பிக்கல அதுக்கு முன்னாடியே வினை சொற்களுக்கான அடையாளங்களை நம்ம நகுலை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு இதை பாத்துகிட்டே அது பார்க்கலாம் அல்லது அத ஆரம்பிச்சிட்டு கூட இதை ஆரம்பிக்கலாம் இதை நம்ம உங்களுக்கு ஒரு பேக்கேஜா கொடுத்துட்டு நம்ம என்ன செய்ய போறோம் இல்மு சரஃபுக்கு போறோம் அப்போ இல்மசரஃப்ல ஒரு வினைச்சொல் எப்படிலாம் இருக்கும் எப்படிலாம் ரியாக்ட் ஆகும் எப்படிலாம் சேஞ்ச் ஆகும் எப்படிலாம் டிரைவ் ஆகும் இதை எல்லாத்தையும் ஷெலா பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி ஒரு ஃபியல் எப்படிலாம் இருக்கும் அதுக்கான அடையாளம் என்னன்னு ஜஸ்ட்டு சிம்பிளா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது தான் அதான் நூத்துல ஒரு பர்சன்ட் தான் இது வந்து உங்களுக்கு நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டியது அப்படிங்கிற தெளிவை நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்ப்பா இப்போ நீங்க புரிஞ்சுக்கோங்க இதன் அடிப்படையிலேயே நீங்க புரிஞ்சுக்கோங்க எல்லாத்தையும் இருக்கும்னு முழுசாலாம் இங்க வந்து என்ன செஞ்சிட முடியாது உங்களுக்கு பிரசன் பண்ணிட முடியாது அது உங்களுக்கு பண்ண பண்றதுக்கும் வாய்ப்பு இல்லை சோ நீங்க இப்போ என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா பியலுக்கான இந்த அடையாளம்லாம் எல்லாம் இருக்கு இதை வந்து நம்ம நகுல பார்த்துருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் உங்க உள்ளத்துல ஏத்துக்கணும் அதுக்கான அடையாளங்களை கொடுத்துட்டு நம்ம அடுத்ததுக்கு மூவ் பண்ணலாம் ஓகேங்களா சரி என்ன பார்த்தோம் என்ன பார்த்தோம் ஒரு இஸ்மை பற்றி செய்தி அறிவிக்கும் ஒரு வார்த்தை வரும் அதுக்கப்புறம் வர வார்த்தை முன்னால் உள்ள வார்த்தையை பத்தி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் அப்போ முன்னால் உள்ள வார்த்தை வந்து இஸ்ம்னு தெரிஞ்சுக்கணும்னு சொன்னோம் அதே போல ஃபியூலுக்கு கம்பேரிட்டிவா நம்ம பார்த்துக்குவோம் கம்பாரிட்டிவா புரிஞ்சுக்கோங்க இஸ்மோடைய அடையாளத்தையும் ஃபியோனுடைய அடையாளத்தையும் கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கோங்கன்ற அடிப்படையில் நான் இந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டை சொன்னேன் எப்படி ஃபியோல் மூலம் செய்தி உருவாகும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா ஃபியல் மூலம் செய்தி உருவாகும் அப்படின்னு பார்த்தோம் இஸ்மை பற்றி செய்தி அறிவிக்கும் இங்கே ஃபியல் ஒரு ஃபியோல் வந்துருச்சுன்னா ஒரு செட்டன்ஸ் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு வினை வந்துச்சுன்னா அந்த வினை என்ன செய்யும் செய்தியை உருவாக்கிட்டே போகும் ஃபார் எக்ஸாம்பிள் உதவி செய்தான் யார் உதவி செஞ்சா யாருக்கு உதவி செஞ்சா எதை கொண்டு உதவி செஞ்சாங்க எந்த இடத்துல வச்சு உதவி செஞ்சாங்கன்னு நீண்டுகிட்டே போகும் ஒரு செய்தியை உருவாக்கிக்கிட்டே போகும் அதுதான் பியோலோட வேலை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் அதுக்கப்புறம் ஒரு வார்த்தையில சுக்கூன் எண்டில் சுக்கூன் இருக்கு அந்த சுக்கூனுக்கு அந்த வார்த்தைக்கு முன்னாடி லாம்பாத்தகு போட்டு மீம் சுக்கூன் போட்டு லம்மனு ஒரு வார்த்தை இருக்கு இந்த லம்மனு ஒரு வார்த்தை இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உள்ள வார்த்தை எனதுதான் பியல் தான் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா ஒரு வார்த்தை ஒரு வார்த்தைக்கு முன்னாடி லம் லாம் லம் அப்படின்ற வார்த்தை இடப்பட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு அப்புறம் உள்ள வார்த்தை தான் இருக்கும் அந்த வந்து என்ன செஞ்சிருக்கோம் சுக்குன் செய்யப்பட்டிருக்கும் அதுதான் ஜஸ்மு இந்த இடத்துல ஜெஸ்மன்னு சொல்றது வந்து யாராபுடைய அடிப்படை அதாவது கிராமட்டிக்கல் கேட்டகரி இலக்கண ரீதியான வார்த்தை வந்து ஜஸ்மன் சொல்லுவோம் அதனுடைய அடையாளம் ஹரக்கத் ரீதியா சொன்னோம்னா சுக்குனு சொல்லுவோம் ஸோ ஒரு வார்த்தையில சுக்குனு இருக்கு அதுக்கு முன்னாடி லாம் பத்தகுல மீம் சுக்கு நிம்முன்னு லம்மு அந்த லம்மு சொல்றேன் நீங்க இந்த அம்மா சொல்லுவோம்ல அந்த லம்மான்னு புரிஞ்சுக்க கூடாது இந்த லம் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் உள்ள வார்த்தையானது ஃபியாலாகத்தான் இருக்கும் எக்ஸாம்பிள் லம் எளிது பார்த்துங்க உங்களுக்கு குரான எடுத்து பார்த்து தெரியும் நம்ம மேலும் நம்ம குரானை கொண்டு பயிற்சி கொடுக்கும் போதும் நான் உங்களுக்கு இதை வந்து தெளிவுபடுத்துவேன் இன்ஷாலும் ஒரு அடையாளம் ரைட் அடுத்தது ஒரு வார்த்தை வருது அதுக்கு அப்புறம் உள்ள வார்த்தை ஃபியல் தான் கல்லா சௌஃப தாழமோன் அப்போ தாழமோன்கிற வார்த்தை ஃபியல் தான் அடுத்து ச சன்ற வார்த்தை எதனுடைய ஆரம்பத்தில் ஒரு வார்த்தைக்கு முன்னாடி சேர்ந்துருக்கும் அப்போ அந்த வார்த்தை என்ன தான் ஃபியல் தான் சயலமோன் கல்லா சயாலமோன் பார்த்துருப்பீங்க அப்போ அந்த ஏழமோன்ற வார்த்தை ஃபியல் தான் அப்படின்னு பார்த்தோம் அடுத்து ஒரு வார்த்தை கத்துன்னு வருது அப்ப கத்துக்கு அப்புறம் வரக்கூடிய வார்த்தை ஃபியல் தான் ஏன்னா எந்த ஒரு வார்த்தைக்கு முன்னாடியே கத்துன்னு வருதோ அந்த வார்த்தை ஃபியல் தான் எங்க நீங்க குரான்ல காத்து பார்த்தாலும் அப்புறம் உள்ள வார்த்தை ஃபியோல் தான் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிக்கோங்க இந்த சின்ன சின்ன விஷயங்களை தான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க முடியும் படிக்க வேண்டியது இருக்கு இதுதான் இந்த சின்ன சின்ன விஷயங்களை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத சொல்லோம் அடுத்தது மாவி முலாரி அம்ரி நகி இறந்த காலம் எதிர்காலம் நிகழ்காலம் அண்ட் வந்து கட்டளை வாக்கியம் இது எல்லாமே ஃபியழுக்கு மாறி மாறி ஒரு ஃபியல்ல வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம் ஸோ இப்போ என்ன இங்கே பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட் இந்த வீடியோவில் என்ன ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் அதாவது லமீர்களும் ஃபியோல்களில் சேரும் ரைட்டுங்களா லமீர்களும் ஃபியோல்களில் சேரும் அப்படின்னா என்னென்னா லமீர் அப்படின்னா என்னென்னே உங்களுக்கு தெரியாது அப்போ அந்த லமீர்னா என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு லமீர் அப்படின்னா பிரனவுன் அப்படின்றத நான் உங்களுக்கு இல்மு சர்ஃபில் விளக்கியிருப்பேன் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் இஸ்முடைய இங்கிலீஷில் எட்டு வகை ஸ்பீச்சில் பிரணவுனு ஒன்று அப்போ ப்ரணவுனுக்கு என்ன லமா இர் அப்படின்னு பார்த்தோம் அந்த லமா ஈரோடைய சிங்குலர் வார்த்தை தான் லமீர் லமீர்னா ப்ரணவு ஹி இட்டு தே இதெல்லாம் நம்ம இங்கிலீஷில் பார்த்துருக்கோம் இல்லையா அதே தான் அரபில ஹுவ ஹுமா ஹும் ஹிய ஹுமா இருக்கு அந்த வார்த்தை இந்த ஃபியல்களுக்குள்ள இருக்கும் அதை இண்டிகேட் பண்ணுறதுக்கு ஃபியல்களில் ஒரு சில அடையாளங்கள் இருக்கும் அதை நம்ம பார்க்கலாம் ஒரு ஃபியல் வார்த்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அந்த ஃபியூல் வார்த்தைக்குள்ள இன்டீரியராகவும் உள்ள ஒளிஞ்சிருக்கும் ஒரு லமீர் உதாரணத்துக்கு தூன்னு நீங்க எழுதிக்கோங்க நசர்தூன்னு வச்சுக்கோங்களேன் அப்படின்னு இருக்கும்போது அந்த நசர்தூ நான் உதவி செய்தேன்னு அர்த்தம் ஒரு ஃபியூல் எடுத்துக்கிட்டோம் நசர்தூன்னா நான் உதவி செய்தேன்னு அர்த்தம் அந்த தூ எதை திரும்ப இண்டிகேட் பண்ணுது நான் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது இந்த தூ அப்படிங்கிற அதுக்குள்ள என்ன லமீர் ஒளிஞ்சிருக்கும் அணை அப்படின்ற வார்த்தை ஒளிஞ்சிருக்கும் அந்த அணை வெளிப்பாடு தான் இந்த தூ நசர்த்து ஒரு ஃபியோல நசரை தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் ஒரு ஃபியோல பாருங்க நசர அப்படிங்கிறது தான் பேசிக் அடிப்படையான ஒருமையான ஃபியோல் அந்த நசரில வந்து நசர்தூ அப்படின்னு அந்த தூவை சேர்த்தாதான் நான் உதவி செய்தேன்னு வரும் வெறும் நசரன்னு போட்டோம்னா அவன் உதவி செய்தான்னு வரும் அப்போ நான் உதவி செய்தேன்னு மாத்தும் போது நசர்த்தூன்னு ஆக்கணும் அந்த தூ எதனுடைய வெளிப்பாடு பிரணவனுடைய வெளிப்பாடு அதுக்குள்ள என்ன பிரணவன் ஒழிஞ்சிருக்கும்னா அனன்ற பிரணவ்னு ஒழிஞ்சிருக்கோம் லமீர்னு பேர் அதுக்கு அரபியில இந்த மாதிரி லமீர்களை இன்றி ஒரு ஃபியள் வினைச்சொல் தானே அதில் அதுக்குள்ளே எப்படி வந்து ஒரு பெயர் சொல் உங்களுக்கு கேள்வி வரும் ஏன்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் லமாயிர்கள் வந்து பெயர்ச்சொல்லில் செய்யக்கூடியது லமீர்கள் இஸ்முக்கு சொந்தம்னு சொல்லியிருக்கேன் அதெல்லாம் நம்ம திரும்ப படிக்க போகிறோம் சர்ஃபோட ஸ்டார்டிங்கில் நீங்கள் லமீர் தான் படிக்க போகிறீங்க அதனால் நீங்கள் கன்ஃபியூஷன்லாம் பண்ணிக்க வேண்டாம் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்க ஒரு லமீர் என்பது பிரணம் பிரனௌன் அப்படிங்கிற லமீர் இருக்கு இல்லையா அது இஸ்முக்கு தான் சொந்தம் ஆனா ஒரு லமீருடைய வெளிப்பாடு ஃபியல்கள்ல அந்த இம்பேக்டையும் ஏற்படுத்தும் ஃபியலுக்கும் லமீர் வந்து தேவைப்படும் லமீர் வந்து இஸ்மு தான் அப்போ தான் வரணும் ஆனா இங்க ஃபியல்களுக்கும் தேவைப்படும் அப்படிங்கிற ஒரு புரிதல் மட்டும் உங்களுக்கு போதும் எப்படி வேணும் அப்படின்னா நசரன்ற ஒரு ஃபியல்ல தூ அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்துட்டோன்னா நான் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணோம் அதுதான் நசரவுடைய வார்த்தையில் ஒரு லமீருக்கான அடையாளமாக தூவை சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கும் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டை நீங்கள் இங்கே புரிஞ்சுக்கிட்டா போதும் ஸோ இந்த தூ நசர் தி நசர்த்த அப்படின்லாம் வரும் அதெல்லாம் நீங்கள் இன்னும் படிக்கலை ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு வேர்பில் வரும் அதெல்லாம் லமீர்களுடைய வெளிப்பாடு ஸோ லமீர்கள் நாட் ஓன்லி ஓன்டு பை இஸ் பட் ஆல்சோ ஓன்டு பை முக்கியம் அதாவது லமீர்கள் இஸ்முக்கு மட்டும் சொந்தம்ன்றது கிடையாது சில வேலைகள் ஃபியல்களோட வகைகளை புரிந்து கொள்வதற்கும் நமக்கு லமீர் ஹெல்ப் பண்ணும் ஸோ லமீர்கள் ஃபியல்னுடைய ஒரு அடையாளத்துல உள்ளதாக இருக்கிறது அப்படிங்கிறத மட்டும் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க ஓகேயா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இதோடு நம்ம பினிஷ் பண்ணிக்கலாம் துவா ஒதிக்கலாம் வாகை தவானில் அஹமதுல்லாஹி ரபில் ஆலமீன் சுபஹானக் அல்லாஹும் அவர் أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك